ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் சூப்பரான ஒரு பஞ்சு போல் இட்லி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது எந்த மாவில் அரைச்சோன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி மாவு. ரேஷன் அரிசியில் உள்ள புழுங்கல் அரிசி, பச்சரிசி ரெண்டும் கலந்து தான் இன்றைக்கி நம்ம அரைச்சிருக்கோம். அதில் எவ்வளோ சாஃப்டான இட்லி, வெள்ளையான இட்லி நம்மளுக்கு வருதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அளவுலையும் போட்டு அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இட்லி எந்த அளவில் சாஃப்டாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுதா? அந்த மாதிரி பச்சரிசியும் புழுங்கரிசியும் கலந்து அரைச்சா இவ்வளோ சாஃப்டில் வரும். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இட்லி மாவு டைப் தான் பார்க்க போகிறோம். இட்லி மாவில் என்ன பார்க்க போகிறோம்னா பச்சரிசி கலந்து இட்லி மாவு அரைக்கிறது எப்படி, பச்சரிசி போட்டால் இட்லி வந்து ஹார்டாக வருமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி எவ்வளவு கலந்து போட்டால் இட்லி நல்லா வரும், சாஃப்டாக வரும். அதிலேயே தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ அதுக்கு எந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற கரெக்டான அளவு சொல்கிறேன். ஃபுல்லாக நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட டம்ளர் கணக்கோ இல்லை படிக்கணக்கோ எடுத்துக்கோங்க. இதால் 4 போட போகிறேன் நான். இதால் 4 வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி போட போகிறேன். நல்லா பார்த்துங்க. நீங்கள் டம்ளர் எடுத்தீங்கன்னா டம்ளரால் 4 போட்டுக்கோங்க. நான் இந்த படி எடுத்திருக்கேன், இதால் 4 போட போகிறேன். இதில் 4 போட்டோம்னா ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பச்சரிசிங்கிற கணக்கில் 4க்கு 2 பச்சரிசி போட போகிறேன். 4 இதில் நான் வந்து புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன், ரேஷன் புழுங்கல் அரிசி. ரேஷன் பச்சரிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 போட போகிறேன். அப்போ மொத்தம் 6 வரும். இதுக்கு ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தான் பச்சரிசி கணக்கு. அந்த கணக்கில் போட்டு நீங்கள் இட்லிக்கு மாவு அரைச்சிங்கன்னா கணக்கு கரெக்டாக இருக்கும். இட்லி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு எந்த அளவில் உளுந்து வெந்தயம் எல்லாம் ஊற வைக்கணும், அதுக்கு இன்னொரு பொருள் என்ன சேர்த்து அரைக்கணும், அதையும் சேர்த்து அரைக்கிறப்ப எப்படி இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். இப்போ இதுக்கு இட்லிக்கு அரிசி வந்து நான் ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேன், அந்த பாத்திரத்தை காட்டுறேன். இது வந்து 4 பச்சரிசி 2, மொத்தம் 6 அளக்கணும். இப்போ இதுக்கு உளுந்து எவ்வளவு அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். அரை எடுத்து வச்சுருக்கேன். 6 போட்டாலும் இதில் அரை தான் நான் போடுறேன். நல்லா பார்த்துங்க, ஒரு இதில் அரை தான் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக பாதி எடுத்திருக்கேன். 6 அரிசி போட்டாலும் இதில் பாதி தான் போட்டிருக்கேன் நான். இதுக்கு வெந்தயம் எவ்வளவு போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக ஒன்று போடுறேன். இந்த ஸ்பூனால் ஒரே ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டிருக்கேன். அது 6, 4 ரேஷன் புழுங்கலரிசி, 2 பச்சரிசி, இதில் அரை உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் இது போட்டிருக்கேன். இதில் இன்னொன்று என்ன கலக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆமணக்கு கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விதை தான் நான் இன்றைக்கி கலந்து அரைக்க போகிறேன். அதை அரைக்கிறப்ப இன்னும் இட்லி சாஃப்டாக வரும். இதுதான் அந்த கொட்டமுத்து விதை. மேலே இப்படி கருப்பாக இருக்கும். இதை நம்ம உடச்சி எடுத்தோம்னா உள்ளார இப்படி வெள்ளையாக இருக்கும். அதில் ஒரு 10 எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இதை இப்படி நம்ம வச்சுட்டு ஒரு கல் வச்சு இப்படி தட்டினோம்னா இந்த தோல் மேலே உடஞ்சி வந்துடும். ஒரு தட்டு தட்டினாலே உடஞ்சி வந்துடும். அதில் இருக்க அந்த ஒயிட்டை மட்டும் நம்ம எடுத்து உள்ளார இதில் போட்டுக்கலாம். அது ஒரு 10 கொட்டை நான் போட்டிருக்கேன். தோலை எடுத்துட்டு அழகாக தட்டினீங்கன்னா இப்படி முழுசாக வந்துடும். இது இப்போ இது எல்லாமே 8 மணி நேரம் ஊறணும். உளுந்து மட்டும் 1 மணி நேரம் ஊறினா போதும். ஊறினோன்னே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைக்கிறப்ப இட்லி மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி இருக்கும், மாவு நிறைய காணும். அதனால தான் அதை மட்டும் 1 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நான் கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே கழுவி தண்ணி எடுத்து ஊற வச்சுட்டேன். இது நான் நைட்டில் இப்போ ஊற வைக்கிறேன். அதனால் காலையில் கரெக்டாக அந்த 8 மணி நேரத்துக்கு ஊறி இருக்கும். உளுந்து மட்டும் 1 மணி நேரம் ஊறினோன்னே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மற்ற எல்லாத்தையும் 8 மணி நேரத்துக்கிட்ட ஊற வைக்க போகிறேன். அதனால் எல்லாத்தையும் எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். அரைக்க போகிறப்ப உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். Thank you. எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். நல்லா இந்த சோளம்லாம் பார்த்திங்கன்னா 8 மணி நேரத்துக்கிட்ட குறைஞ்சது ஊறியே ஆகணும். நம்ம அரிசியே சாதாரணமாக 8 மணி நேரம் ஊறணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி சோளமும் 8 மணி நேரம் ஊறணும். உளுந்து மட்டும் 1 மணி நேரம் ஊறினா போதும். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த கொட்டமுத்தும் வந்து 8 மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். வெந்தயமும் நல்லா ஊறி மேலே நல்லா பொங்கி வரட்டும். அப்போ தான் மாவு நல்லா காணும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அரைக்கிறப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். ஊறட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம மாவு எப்பொழுதும் என்னோடய வீடியோவில் எப்படி அரைப்பேன்னு சொல்லணும், அதே மாதிரி அரைக்க போகிறோம். வெந்தயத்தை ஃபஸ்ட்டு ஊற்றி அரைக்க வேண்டியது தான். வெந்தயத்தை போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து உளுந்து அதே மாதிரி மாவு தண்ணி தெளித்து எல்லாம் பண்ணி அரைக்க வேண்டியதான். ஃபுல்லாக அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். வெந்தயம் நல்லா ஓடிருச்சு. உளுந்து போட்டுக்கிறேன். எல்லா உளுந்தையும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எப்பொழுதும் நல்லா பொங்கி வர்ற மாதிரி அரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டியது தான். மாவு பாருங்கள் நல்லா பொங்கி ஓடிக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து மட்டும் விட்டுக்குங்க. ஃபுல்லாக அரைச்சோன்னா அள்ளுறப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்னொரு 5 நிமிஷம் ஓடணும். அது பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பந்து மாதிரி இங்கே வருது. தொட்டா அப்படியே வெண்ணெய் மாதிரி பந்து மாதிரி வருது. நம்ம போட்டது அரை டம்ளருக்கு தான் போட்டோம். சூப்பராக வந்துருச்சு. இது நல்லா மசிஞ்சிருச்சு. அள்ளிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அள்ளியாச்சு. எவ்வளோ பந்து பந்தாக மாவு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். கா டப்பா வந்திருக்கு. நம்ம போட்டது அரை தான் ஃபுல்லாக அள்ளியாச்சு. இப்போ அடுத்தது இதில் அரிசி அரைக்கிறதோட நான் கொட்டமுத்து போட்டுக்கிறேன். இதில் இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டு ஓடிட்டுருக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் போட்டுறேன் நான். இதுக்கு தேவையான அளவு தண்ணி வரைக்கும் எல்லாமே ஊற்றியாச்சு. அதனால் இது பாட்டுக்கு ஓடட்டும். ஃபுல்லாக மசிஞ்சோன்னா அள்ளிக்கலாம். ஃபுல்லாக ஓடி முடிச்சிருச்சு. நல்லா நைஸாக வேணுங்கிற அளவுக்கு கரெக்டான அளவு பதத்தில் வந்துட்டு இப்போ இதை அள்ளிட வேண்டியதான். ஃபுல்லாக எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இது நல்லா இனி கலந்துட வேண்டியதான். கை வச்சு நல்லா கலக்குங்க, அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரும். அரைச்சி நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக பாதி டப்பாவுக்கு இருக்குது. நல்லா பொங்கி வந்தோடனே நம்ம இட்லி ஊற்றுறப்ப காட்டுறேன். பொங்கி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பொங்கி எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பொங்கி இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டு இட்லி தட்டு துணி போட்டு வச்சுருக்கேன். இட்லி பானை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க போகுது. அதுக்குள்ளேயே நம்ம இட்லி ஊற்றி இதில் வச்சிடலாம். ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்குது. எடுத்து உள்ளார வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்தோடனே எடுத்து பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்து எப்படி புஸ்ஸுன்னு நிற்கிதுன்னு நல்லா வெந்துருச்சு. எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். கொட்டியாச்சு, எடுத்துடலாம். ஃபுல்லாக எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பராக இந்த பாருங்கள், அமுக்குனா உள்ளார போகுது. சாஃப்டான இட்லி ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், எவ்வளோ குண்டு குண்டாக சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.